இந்த ஆண்டு மகாலய அமாவாசை பார்த்தீங்கன்னா செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதி ஞாயிற்றுக்கிழமையில அமைஞ்சிருக்கு. மகாலயபட்சம் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் எட்டாம் தேதி துவங்கி செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதி வரை அமைந்திருக்குதுங்க. இந்த அமாவாசையில பார்த்தீங்கன்னா விரதம் கடைபிடிப்பது ரொம்பவே நல்லது. இந்த நாளை பார்த்தீங்கன்னா அதிகாலை இருபத்தி ஓராம் தேதி ஒரு மணி மூணு நிமிடத்துக்கு துவங்கி செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி பார்த்தீங்கன்னா ஒரு மணி நாற்பத்தி ரெண்டு நிமிடத்துக்கு வரை அமாவாசை திதி இருக்குதுங்க. இந்த நாளை நீங்க பார்த்தீங்கன்னா செய்ய வேண்டிய ஐந்து விஷயங்கள் ரொம்பவே முக்கியமாக சொல்லப்படுது. முதல்ல நீங்க எள்ளும் தண்ணீரும் இறைக்க வேண்டும். இரண்டாவதாக பிண்டதானம் அளித்துடணுங்க. மூணாவதாவது இந்த நாளை அன்னதானம் அளிக்கணும். நான்காவதாக பார்த்தீங்கன்னா தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். ஐந்தாவதாக பார்த்தீங்கன்னா மந்திர ஜபம் செய்யணுங்க. இந்த ஐந்து விஷயம் ரொம்ப முக்கியங்க. உங்க வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா தொழிலையும் குடும்பத்துல தொடர்ந்து பிரச்சனையா இருக்குதா, தொழில முன்னேற்றம் இல்லாம லாபம் இல்லாம நஷ்டத்திலே இருக்குதா, இதற்கு நீங்க கருங்காலி மாலையில கருங்காலியால செய்த பொருட்களால் பயன்படுத்துவது ரொம்பவே நல்லதுங்க. கருங்காலி மாலையை வாங்க விரும்பினீங்கன்னா ஸ்கிரீன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு மறக்காம கால் பண்ணுங்க.